வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, பெண்ணாயுதம்செய்வோம்சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். வீடு விழா கோலம் பூண்டு களை கட்டி இருந்தது. பொது வண்ணம் பூசி வண்ண வண்ண விளக்குகளால் தக தகவென தங்கச் சுரங்கம் போல ஜொலித்தது. வீடெங்கும் தோரணங்கள், தரையெங்கும் அழகழகாய் கோலங்கள். உறவினர்களின் சிரிப்பு, சந்தோஷம், விசாரிப்புகள், ஆட்டம் பாட்டம் என ஒரே ஆர்ப்பாட்டம். அதே வீட்டில் இரு ஜீவன்கள், ஒன்று மழையில் நனைந்த கோழி போலவும் மற்றொன்று மந்திரிச்சு விட்ட கோழி போலவும் ஒடுங்கி கிடந்தது. முதல் ஜீவன் அந்த வீட்டு பெருசு என்றழைக்கப்படும் சுப்பு தாத்தா. இரண்டாவது ஜீவன் மணமகளாக போகும் சுபத்ரா. கூடத்து பெரிய தூணில் சாய்ந்து அமர்ந்திருக்கும் சுப்பு தாத்தாவின் மடியில் விழியில் ஈரம் கசிய துவண்டு கிடந்தாள் சுபத்ரா. பேத்தியின் தலையை வாஞ்சையோடு அணைத்து நெற்றி வருடி செருமியபடியே, பாப்பி, என் செல்லம், ஏமா இப்படி? எல்லாம் நல்லதுக்கு தானே, உன்னோட சந்தோஷத்துக்கு தானே என்றார். இல்ல தாத்தா, எனக்கு கல்யாணம் வேண்டாமே. நீங்க போதும், இந்த வீடு போதும், அம்மா அப்பா போதுமே. உங்களை எல்லாம் பிரிந்து வருந்தித்தான் எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குதுன்னா அது 7 ஜென்மத்துக்கும் வேண்டாம். தப்பா புரிஞ்சிட்டு இருக்க பாப்பி. நாற்றாங்கால்ல இருக்கும் நாற்றை பிடுங்கி வேறு இடத்துல நடுறது, அந்த நாற்று நல்லா வளரணும், செழிப்பா இருக்கணும், அதிகமா மகசூல் தரணும் என்பதற்குத்தான். நாற்றாங்காலே போதும்னா எப்படிம்மா? வேறு இடம், வேறு மண், வேறு தண்ணீர், வேறு உரம், வேறு சூழல், இதெல்லாம் அந்த நாற்றுக்கு சுகமானதாகத்தான் இருக்குமே தவிர நாற்றாங்காலை பிரிஞ்சிட்டமே என்ற சுமையை சுமக்கிறதுக்கு இல்லம்மா. தாத்தாவின் பேச்சு அவரின் பழுத்த வயதையும் அனுபவத்தையும் கூறின பிறகு, தாத்தா, நீங்க சொல்றது என்னவோ நிஜம்தான். ஆனா அது நாற்றுக்கு வேணா பொருத்தமா இருக்கலாம். நானும் நாற்றும் வேறு. இது கூட புரியலையா உங்களுக்கு என அலுத்து கொண்டாள். பேத்தியின் விரக்தியையும் பிடிமானமில்லா எண்ணத்தையும் யூகித்து கொண்டவர், ஏமா உனக்கு இதுல என்ன சந்தேகம் என்றார். என்னவோ புரிய மாட்டேங்கிறது எனக்கு. இந்த புகுந்த வீடு வாழ்க்கை பெண்களுக்கு.
விடு என்பதுதான் வீடு என்ற தத்துவம் எல்லாம் மனசுக்கு ஒட்ட மாட்டேங்கிறது. யோசிச்சு பார்த்தா குழப்பமா இருக்கு. ஏண்டா வளர்ந்தோம், ஏன் சமைஞ்சோம்னு இருக்கு. அப்படியே குழந்தையாகவே இருக்க முடியலையேன்னு ஆதங்கமாத்தான் இருக்கு. என்ன கல்யாணம் கலாட்டான்னு என்ன பொல்லாத புருஷன் துணை வேண்டி கிடக்குது. பிறந்த வீட்டு சீதனத்தையும் நகை நட்டுக்களை என்னையும் மனம் ஒப்பி ஏற்றுக்கொள்கிற என்னை கட்டிக்க போறவன் நான் அம்மா வீட்டில் துள்ளி திரிந்த ஆனந்தத்தையும் சுதந்திரத்தையும் உரிமையையும் அப்படியே ஏன் அவன் மனம் ஒப்பி கொடுக்க விரும்புறதில்லை? பேத்தியின் விழியில் கசிந்த நீரை துடைத்துவிட்டு, பாப்பி, அருவியில இருந்து ஆர்ப்பாட்டமா ஆனந்தமா சுதந்திரமா துள்ளி குதிச்சு கொட்டுதே அருவி தண்ணி, அதை அங்கங்கே அணை போட்டு தடுத்து நதியா வளைஞ்சு நெளிஞ்சு செல்ல கரையிட்டு நடைபழக வைப்பது அருவிக்கு நாம செய்யறது துரோகம் இல்லம்மா, அது தப்பும் இல்லை. ஏன்னா அந்த அருவி நதியா மாறி நஞ்சை புஞ்சைகளை எல்லாம் காப்பாத்தணுமே, அதுக்குத்தான் இத்தனை இத்தனை தடைகள் அணைகள். நீ ஏமா தடைகளை தண்டனையா நினைக்கிற? தாத்தாவின் விளக்கத்தில் உண்மை இருந்தாலும் அதை அவள் அப்படியே ஏற்றுக்கொள்ளவில்லை. தாத்தா, என்ன இருந்தாலும் நீங்களும் ஒரு ஆண்தானே. உங்களுக்கும் அந்த ஆண் என்ற மமதை, ஆணவம், அதிகாரத்திமிர் இருக்கத்தானே செய்யுது. அதான் சால்ஜாப்பு வியாக்கியானம் பண்றீங்க இல்ல? சுபத்ரா கேட்ட கேள்வி சுப்பு தாத்தாவின் மனதை நசிய வைத்தது. இருந்தும் அதை காட்டிக்கொள்ளாமல், செல்லம், ஆண் பெண்கிற பேதம் எல்லாம் உடம்போட சரி, எல்லோரையும் ஒரே ஆத்மாவாத்தான் ஆண்டவன் படைச்சிருக்கான். அந்த உண்மையை நாம யாருமே புரிஞ்சுக்கல. யாருக்கு ஆணவம், அதிகாரம், திமிர், ஆணாதிக்க ஈகோ எல்லாம் இருக்குன்னு சொல்றையோ அந்த வர்க்கத்தை படைக்கிறதே பெண் வர்க்கம் தானே. உங்களோட தசையும் உதிரமும் தானே ஆண் வர்க்கத்தை இந்த பூமிக்கு கொண்டு வர்றது. வெட்கப்படணும், வேதனைப்படணும். சுப்பு தாத்தாவின் பேச்சு தர்க்க ரீதியாகவே வளர்ந்தது. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை சுபத்ரா. தாத்தா, நீங்க 1000 காரணம் சொல்லலாம். ஒரு ஆணை படைப்பது ஒரு பெண் என்பதனாலும் கூட இவன் என்ன பெண்ணுக்கு சுதந்திரம் கொடுப்பது? இது ஆண் ஆதிக்க கர்வம் தானே. இவளை எப்படி சமாதானப்படுத்துவது, இவளுக்கு எப்படி புரிய வைப்பது என்று உள்ளுக்குள் குழம்பிக் கொண்டிருந்த போது சுப்பு தாத்தாவிடம் வந்த சுபத்ராவின் அம்மா பிரேமா, என்ன மணி 8 ஆச்சு, தாத்தாவுக்கும் பேத்திக்கும் பசி எடுக்கலையா என்று கேட்டவள் தாழ்வாரத்தில் இருந்த தண்ணீர் ஜக்கை எடுத்துக்கொண்டு சமையல் அறைக்கு சென்றாள். சரஸ்வதி போன இடத்தை நிரப்புவதற்கு சுபத்ராவின் தோழி இலக்கியா வந்துவிட்டாள்.
இலக்கியாவும் சுபத்ராவும் ஒரே கல்லூரி தோழிகள். சுபத்ரா சமூகவியலும் இலக்கியா மனோ தத்துவமும் முடித்தவர்கள். கல்லூரி நாட்களில் மேடை பேச்சு, நாடகம், கவியரங்கங்களில் அடிக்கடி சந்தித்து கொண்டதால் அவர்களிடையே நட்பும் ஒத்த மன உணர்வு புரிதலும் ஏற்பட்டு அது பாலமாக மாறிய பிறகு பலமான அன்பாய் வேரூன்றிவிட்டது. இலக்கியாவுக்கு இந்த சமூகத்து சடங்குகள் மீது வெறுப்பும் எதிர்ப்பும் உண்டு. அவள் சாமானிய சராசரி வாழ்க்கை வட்டத்துள் சிக்கிக்கொள்ள ஒருபோதும் தீர்மானித்ததில்லை. இன்று வரை திருமணமே வேண்டாம் என உறுதியில் இருக்கிறாள். சுயமாக சிறு தொழிலும் செய்து வருகிறாள். தாத்தாவும் பேத்தியும் ஏதோ ஒரு மௌன மகுடத்தை சுமந்து இருப்பதை உணர்ந்தவள், ஏய் என்னம்மா கண்ணு, புது பெண்ணே, கல்யாண பெண்ணே, நாளை மறுநாள் விடிந்தால் உன் கழுத்தில் மஞ்சள் தாலி கயிறு ஏறிடும். பிறகென்ன, புது சொந்தம், புது வாழ்க்கை, புதுவித அனுபவம். இதில் நானோ தாத்தாவோ இடையில எங்க ஞாபகத்துக்கு வரப்போறோம்? இருக்கட்டும் தாத்தா, உங்களுக்கு நான் மட்டும்தான் இறுதி வரை வரும் கூட்டணி, இப்பவாவது புரிஞ்சுக்கங்க என்று சிரிப்பும் கேலியுமாய் சொல்ல முகம் வாடி போனாள் சுபத்ரா. சும்மா இருடி, நீ வேற மனச வேதனைப்படுத்துற. உன் போல நானும் கல்யாணம் வேண்டாம், ஆண் ஆதிக்க போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என்றுதான் இருந்தேன். இப்ப எல்லாரும் சேர்ந்து தள்ளி விட்டுட்டு வேடிக்கை பார்க்க போறாங்க. இவர்களின் வார்த்தை பரிமாற்றங்களை கவனித்த சுப்பு தாத்தா, அப்புறம் இலக்கி குட்டி, உனக்கு எப்ப டும் டும் டும்? என்ன பொறுத்தவரை இன்றைய சமூக சூழலில் திருமணம் ஒரு பெண்ணுக்கு நேரும் விபத்தாகத்தான் இருக்கிறது. கேவலம் இரு உடல்களை சேர்த்து வைக்கிற ஆபாச குப்பை கூளமாகத்தானே இந்த திருமண சடங்கு நிகழ்கிறது. பணம், அந்தஸ்து, நிறம், அழகு இதுதானே அங்கம் வகிக்கிறது. மனம் பார்த்து வரும் காதல் நிறம் பார்ப்பதில்லை என்பது இங்கே பூஜ்ஜியமாகத்தானே இருக்கிறது. சீ சீ, எனக்கு இந்த சம்பிரதாய சடங்கு வேண்டவே வேண்டாம் என்றாள். இலக்கி, நீயும் கூட பிடிவாத காரியாகத்தான் இருக்க, திடமா யோசிக்கிறதில்ல. இயற்கைப்படி பார்த்தா பெண்ணுக்கு ஆண்தான் துணை. தண்டவாளம் இல்லாமல் ரயில் ஓடுமா என்ன? இது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்கிறது என புதிர் போட்டவருக்கு, ஐய என்ன தாத்தா, நீங்களும் சுத்த பழமைவாதியாகவே இருக்கீங்க. ரயிலு தண்டவாளம்னு நீங்க தரையில பயணத்தை பத்தி யோசிக்கிறீங்க. நானும் வானத்துல பறக்க ஆசைப்படுறேன். அப்புறம் எதுக்கு இந்த தண்டவாளம்?
அவளின் பேச்சு அவள் ஒரு தீர்மானத்தோடு தான் திரிகிறாள் என்பதை தெளிவுபடுத்தியது. அதை சுப்பு தாத்தாவும் அறிந்திருந்தார். கடைசி முயற்சியாக ஏதாவது தீர்க்கமாக அதே சமயம் இவர்கள் ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் சொல்லி புரிய வைத்திட சுப்பு தாத்தா மனதுள் ஓரங்க நாடகமும் ஒத்திகையும் நடத்தி கொண்டிருந்தார். கருவிழி மேல் நோக்கி ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருந்த இலக்கியாவையும் தேமே என்று தன் கால் மாட்டில் மௌனத்தில் இருக்கும் சுபத்ராவையும் மாறி மாறி பார்த்துவிட்டு, இலக்கி, நீ நல்லா பேசுறம்மா, தெளிவா கூட இருக்க, உன்னை நினைச்சு பெருமைப்படுற. நீ ஆண்களை பத்தி வரையறுத்த கருத்தும் சரி, அவர்கள் பெண்களை படுத்தும் பாட்டையும் நல்லா அறிந்திருக்க. ஆக நீ அப்படி பேசுறதில்ல தப்பில்லதான். நீ எடுத்திருக்கும் முடிவும் பாதகம் இல்லைதான். ஆனா அதிலும் ஒரு பிரச்சனை இருக்கே என்று சுப்பு தாத்தா வாக்கியத்தை முடிக்கும் முன்பாகவே, என்ன தாத்தா சொல்றீங்க? என்ன பிரச்சனை? ஒரு ஆண் இன்றி ஒரு பெண்ணால் இயங்க முடியாது என்கிறீர்களா என்ன? அசட்டு பார்வை வீசி கேட்டாள் இலக்கியா. இல்லடா செல்லம், பொதுவா பிறக்கும்போது ஆணும் பெண்ணும் சமம்தான், வித்தியாசம் ஏதும் இல்லை. ஒரு ஆணுக்குள் பெண்மையும் ஒரு பெண்ணுக்குள் ஆண்மையும் கலந்துதான் இருக்கு. இதை யாரும் மறுக்க முடியாது. அதே சமயம் ஆணிடம் இருக்கும் பெண்மை சுத்தமா அழியும் போதுதான் ஆணாதிக்கம் தலை தூக்குகிறது. அதற்கு காரணம் வளர்ந்த விதம், வளர்ந்த சூழ்நிலை. ஒரு ஆணை வளர்க்கும் முழு பொறுப்பு பெண்ணுக்கு இல்லையா? ஒரு ஆண் தான் ஆண்கிற கர்வம். கொஞ்சம் யோசிச்சு பார், உண்மை புரியும். நீ ஆண்களை வெறுப்பதினால் உனக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எந்த நஷ்டமும் ஏற்பட போறதில்லை, அது மட்டும் நிச்சயம். உண்மையிலேயே நீ பெண் விடுதலை விரும்பியாயிருந்தால், பெண் அடிமைத்தனத்தை அழிக்க ஆசைப்பட்டால், ஆண் ஆதிக்க சிறையில் இருந்து பெண்ணை வெளியே கொண்டு வர நினைத்தால், ஆணும் பெண்ணும் எப்போதும் எதிலும் சரி சமம் என்று புரிய வைக்க முயற்சித்தால், அதுக்கு நீ ஏதாவது உருப்படியா செய்யணும்னு நினைச்சா நீயும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல தான் இருக்கு. சுப்பு தாத்தா சொன்னதை கேட்டு அதிர்ந்து போன இலக்கியா, என்ன தாத்தா, என்னையும் சுபத்ரா போல நினைச்சிட்டீங்களா என்ன என்று கேட்டவளுக்கு மிக சாந்தமாக, நீ படிச்சவ, நாலும் தெரிஞ்சவ, நான் சொல்ற விஷயம் இப்ப உனக்கு நிச்சயம் புரியும் என்றவர் இலக்கியாவை கூர்ந்து கவனித்தார்.
பின்பு தொடர்ந்தார். இப்ப இருக்கிற நிலைமைய விட்டு தள்ளு, நாளைய பத்தி யோசி. நீ கல்யாணம் பண்ணிக்க உன் அன்பால், புரிதலால், தியாகத்தால் உன் கணவனை முதல்ல திருத்து. பிறகு நீ பெறப்போகும் ஆண்மகனை கவனமாக வளர விடு. அந்த குழந்தை பருவத்திலேயே பெண்மையின் தியாகத்தை, அன்பை, பரிபூரண சரணாகதியை எல்லாம் அனுபவ ரீதியாக புரியவை. ஆண் தரும் 10 நிமிஷ சந்தோஷத்திற்கு 10 மாதம் சுமக்கும் சுகமான வேதனையை புரியவை. பெண் வாழ்க்கை நெடுகிலும் படும் அவஸ்தையை அவனுக்கு கை நீட்டி காட்டு. ஆண் என்ற கர்வம் ஓங்கி வளரும்போது அவன் தலையில் தட்டி கருணை காட்டு. பிறகென்ன, உன் மகன் நிச்சயம் பெண்ணை தியாக தீபமாகத்தான் பார்ப்பான், பெண்ணை தெய்வமாகத்தான் நினைப்பான். ஆண் என்ற கர்வம் அவனுக்கு தோன்றாது. ஆண் ஆதிக்கம் என்ற மிருக குணம் அவனை அணுகாது. அதனால தான் சொல்றேன், உன்னை போல பெண்கள் இப்போது இருக்கும் ஆண் ஆதிக்கத்தை வெறுப்பதை தள்ளிவிட்டு வருங்கால ஆண்களின் ஆண் ஆதிக்கத்தை ஒழிக்கவும் வருங்காலம் ஆண் ஆதிக்கம் இல்லாத ஆண் உலகமா உருவாக்குவது உங்கள் பொறுப்பு. அதை உருவாக்கும் சக்தியும் பெண்கள் கிட்டதான் இருக்கு. நிச்சயமா சொல்றேன், நான் சொல்றது நடந்தா நாளைக்கு உருவாகும் ஆண்கள் ஒரு ஈவேராவாகவோ பாரதியாராகவோ திருவிக்கா போலவோ பெண்மையை போற்றவும் பெண் விடுதலைக்கு திறவுகோலாகவும் இருப்பாங்க. இது உண்மை. இந்த தாத்தா பேச்சு காற்றோடு போற விஷயம் இல்லை, கொஞ்சம் காதிலும் போட்டுக்கோ. இறுதி அஸ்திரத்தை வார்த்தைகளாக எய்துவிட்டு அதன் இலக்கை யோசிக்க துவங்கினாள் இலக்கியா. சுபத்ராவுக்கு நாளை மறுநாள் நடக்கப் போகும் மேள சத்தம் இப்போதே காதுக்குள் தேனாய் பாய்ந்து இனித்தது. 2007ஆம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.